நம்ம இந்த ஒரே காரியத்தை மையமாக வைத்துதான் நம்முடைய எல்லாமே இருக்க போகிறது. இந்த ஒரு மூணு மணி நேரம் மட்டுமல்ல, உங்களுடைய நினைவு ஃபுல்லா. ஹல்லேலூயா. நீங்க வீட்டுல இருந்து மிகவும் ஆயத்தத்தோடு வருவீர்கள்னா, நீங்க இங்க வந்து அமரும் போதே அந்த பிரசனத்துல நீங்க ஒரு பிளைட் டேக் ஆஃப் ஆகுறது மாதிரி கர்த்தர் உங்களை எடுத்துக்கொள்வார். ஆமென். இங்க வந்து ஆயத்தமாயிரலாம்னா அப்படி நீங்க ட்ரை பண்ணாதீங்க. ஆமென். அப்படி கூடாதுன்னு சொல்லல, ஆனா இங்க வந்து ஆயத்தமாகும் போது ஆரம்பத்துல இருந்து அந்த பிரசனம், நீங்க உங்க அறை கதவை பூட்டிட்டு ரொம்ப நேரம் அல்லது வீட்டுல இருந்து நீங்க குக் பண்ணும் போதே சிலர்லாம் நல்லா சமைச்சிட்டு அப்படி சமைக்கும் போதே வேற சிந்தைகளுக்கு இடம் கொடுக்காம இந்த நினைவு நினைவு இந்த நினைவுல நீங்க ஒவ்வொரு காரியங்களை செஞ்சுட்டு அப்படி வருவீங்கன்னா நிச்சயமா அது உங்களை வேற நினைவுக்கு இடம் கொடுக்க கூடாது. வேற காரியத்துக்கு மேக்சிமம் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா அதை ருசித்ததுனால சொல்றேன், அது உங்களை இன்னொரு நிலைக்கு. இன்னைக்கு மனிதனை அதிகம் பிடித்திருக்கிறது என்ன அப்படின்னா உலக கவலைகள். மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுகிறாய். இந்த கவலைப்படுறதுனால உன்னால எதை தெரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் அந்த நல்ல பங்கை தெரிந்து கொள்ள முடியல. நம்ம எல்லாம் நம்ம அநேகர் இந்த கவலை என்ன பண்ணணும், அந்த மீட்டிங் டைம் மட்டும் ஆண்டவரே எனக்கு இப்போ வாரம் என்ன நிரப்பும், அதோடு முடிஞ்சு அதுக்கப்புறம் திருப்பி அந்த அந்த காரியங்கள் தான். எதை நினைச்சு ஒரி பண்ணிட்டு இருக்கிறோமோ அந்த கவலைகள் தான். இயேசு சொன்னார், என்னத்தை உண்போம் என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதீங்க. காகத்தை பாருங்கள், அவைகளை உங்கள் பரமபிதா, அவைகளின் பிதா இல்ல, உங்க அப்பா தான் அதுக்கே போஷிக்கிறார், உன்னை போஷிக்க மாட்டாரா? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், பின்பு இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இதை ஒரு தேவ பிள்ளை வந்து புரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத கான்வர்சேஷன்லாம் விட்டுருங்க. தேவையில்லாம மொபைல்ல அது இதையும் பார்த்து தேவையில்லாத வீண் பேச்சுகள் வேண்டாம். எல்லாத்தையுமே நீங்க ஸ்டாப் பண்ணி மேக்சிமம் அவாய்ட் பண்ணி உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க. உங்களை ப்ரொடெக்ட் பண்ணி. ஆமே. அதாவது சில பிள்ளைங்க அடம் பிடிக்கும் தெரியுமா, அப்படி ஆண்டவர்கிட்ட இருக்கணும், வெட்கப்படவே கூடாது. ஏன்னா இயேசு கிறிஸ்துவே அப்படி ஊழியத்தை துவங்குறதுக்கு எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னா, ஆவியானவர் அவர் மேல் வந்து இறங்குறதற்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தார்.